ஜெயலலிதா இறக்குற வரைக்கும் அதிமுகவை எதிர்த்து இவர் பெருசாக எதுவும் பேசலை, சரிங்களா? இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொன்னார். அதை விட கொடுமையாக வந்து ஜெயலலிதா வந்துட்டு ஒரு தீர்மானம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து இந்த விஜயலட்சுமி பிரச்சனையெல்லாம் வருது. வரும்போது வந்து இந்த சசிகலா ஜெயலலிதாவுக்கு வந்து மனதை குளிர வைக்கிறப்பதற்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா 130 கிலோமீட்டர் வந்து நடைப்பயணம் கிளம்புறாரு. என்ன நடைப்பயணம் தெரியுமா? நன்றி அறிவித்து நடைப்பயணம். எப்படி இந்த உலகத்தில் ஒரு கட்சி தனியாக போட்டியிடாதோ, அதாவது தனிச்சே போட்டிட்டு தான் ஆட்சி பிடிப்பேன்னு சொல்லுதோ, ஏற்க முடியாது இல்லையா? அதே மாதிரி வந்து ஒருத்தன் நன்றி அறிவிச்சு ஒரு நன்றின்னு போய் சொல்லுவான், சரிங்களா? இல்லைன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு சூரட்டியை வச்சு அடித்து இந்த தீர்மானம் கொண்டு வந்த ஜெயலலிதா அவர்களுக்கு நன்றி அப்படின்னா வந்து நீங்கள் யார்கிட்ட சொல்ல போகிறீங்க? சீமான் நன்றி சொல்கிறாருன்ற ஒரு விஷயம் மக்களுக்கு தான் போய் சேரணும், ஆடு மாடுக்கு போய் சேர வேண்டியதில்லை. அந்த மக்கள் சுவரொட்டிகளை பார்த்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் இதை தாண்டி போய் 130 கிலோமீட்டருங்க நன்றி அறிவித்து, ஜெயலலிதாவுக்கு நன்றி அறிவித்து நடைபயணம்னு அங்கேருந்து கிளம்பிட்டார் 2011. கிளம்புனோடனே அது வந்து ஐயோ சே என்னடா அது இப்படி ஒருத்தன் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி உள்ளே போட்டுன்னு சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டு சாயங்காலம் திறந்து விட்டாங்க, சரிங்களா? அப்போ இந்த செயல் இப்படி பண்ண அந்த அதிமுக கட்சிக்கு தலைவி தானே ஜெயலலிதா.